ஒரு அப்பா அவருக்கு 3 பிள்ளைங்க. அந்த 3 பிள்ளைங்களும் ரொம்ப நல்லா வளர்த்துருப்பாரு. எப்படின்னா, ஒருத்தர் கால் திருடா, அரை திருடா, முழு திருடா அப்படின்னு 3 பிள்ளைய வளர்த்தாரு. வளர்த்துட்டு இப்ப கால் திருடனை கூப்பிட்டு அவங்க அப்பா சொல்றாரு, எப்பா நீ ஊருக்குள்ள போய் திருடிட்டு வா அப்படின்னு சொல்லி நல்லா அறிவுரை சொல்லி அவங்க அப்பா அனுப்புறாரு. இந்த கால் திருடன் இவன் ஊருக்குள்ள போறான். அவன் என்ன பண்றான், ஊருக்குள்ள போகும்போது கொட்டாஞ்சின்னா கொட்டாஞ்சி, அது ஒரு 5-6 கொட்டாஞ்சியை எடுத்து சில்ல அளவுக்கு உடச்சுக்கிட்டான். உடச்சு ஒரு துணியில மூட்டையை கட்டிட்டு கையில வச்சுக்கிட்டு எடுத்துட்டு போறான். நேரா ஒரு வீடு மாதிரியா இருக்கிற உணவகத்துக்கு உள்ள போய் சாப்பிட போறான். எல்லாம் ஃபுல்லா வயிறு ஃபுல்லா சாப்பிட்டான். வீட்டுக்கு நிறைய பார்சல் வாங்கிக்கிட்டான். சாப்பிட்டதுக்கான பணம் கொடுக்கணும். உடனே பணம் கொடுக்கும் போது சொல்றான், என்கிட்ட எல்லாமே தங்க காசா இருக்கு, நான் போய் மாத்திட்டு வந்துதான் கொடுக்கணும். நீங்க என்ன பண்ணுங்க, என் கூட யாராச்சும் ஒருத்தங்களை அனுப்புங்க, நான் அவங்கள்ட்ட கொடுத்து விடுறேன் அப்படின்னு சொல்றான் அந்த கால் திருடன். இது இவன் கால் திருடன்னு தெரியாத அந்த கடை முதலாளி என்ன பண்றாரு, தன்னோட பையனை துணைக்கு அனுப்புறாரு. போய் பணத்தை வாங்கிட்டு வரான்னு அனுப்புறாரு. சரி, அவனு கூட போறான். அந்த கால் திருட கூட அந்த சின்ன பையனும் போறான். அந்த கால் திருடன் இப்ப என்ன பண்றான், நேரா ஒரு சலூன் கடைக்கு போறான். சலூன் கடைக்கு போய் நிறைய அவனுக்கு முடியெல்லாம் வளர்ந்துருந்துச்சு. எல்லாத்தையும் அழகா கட் பண்ணிக்கிறான். கட் பண்ணிட்டு இப்ப பணம் கொடுக்கணும். அவன்கிட்ட சொல்றான், என்கிட்ட எல்லாமே தங்க காசா இருக்கு, நான் சில்லறை மாத்தி தான் கொடுக்கணும், நான் வந்து போய் சில்லறை மாத்திட்டு வரேன். உங்களுக்கு சந்தேகமா இருந்தா என்னோட பையன் அந்த உட்காந்துருக்கான் பாருங்க, அவன் என்னோட பையன் தான், அவனை இங்க வச்சுங்க, நான் வந்து உங்ககிட்ட பணம் கொடுத்துட்டு என் பையனை கூட்டு போறேன் அப்படின்னு சொல்றான் அந்த கால் திருடன். சரி, அவங்களும் ஓகே சொல்லிடுறாங்க. போனா ஒரு நாள் 2 நாள் ஆச்சு, ஆளே காணோம். கடை முதலாளி பாக்குற எங்க தன்னோட பையனை காணும்னு சொல்லிட்டு ஊர் பூரா தேடுறாரு. ஊர் பூரா தேடி பாக்குறாரு. கடைசியா சலூன் கடையில உட்காந்துருக்கான். என்னடான்னா தெரிஞ்சுக்கிட்டு, ஆகா இவன் கால் திருடன் போல இருக்கு, இவன் தான் கால் திருடனா அப்படின்னு சொல்லிட்டு ஊர் பூரா கால் திருடன் ஒருத்தன் வந்தான், எல்லாரையும் ஏமாத்திட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்குள்ள ரொம்ப பரபரப்பாயிட்டு ஊர் மக்களா ரொம்ப பதட்டமா இருக்காங்க. ஒரே பரபரப்பும் பயமா இருக்காங்க. இது மட்டும் இல்ல, கால் திருடன் மட்டும் இல்ல, கால் திருடன், அரை திருடன், முழு திருடன் 3 பேர் இருக்காங்களாம். அப்படின்னா அவங்களாம் வேற வருவாங்க போல இருக்கு, நம்மளாம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும், நாடே எச்சரிக்கையா இருக்காங்க. இப்ப வந்து அரை திருடனோட அப்பா வந்து அரை திருடனை கூப்பிட்டு, எப்பா நீ ஊருக்குள்ள போய் சாதனை படைச்சிட்டு வா போ அப்படின்னு சொல்லி அறிவுரை சொல்லி அனுப்புறாரு. இப்ப அரை திருடன் ஊருக்குள்ள வர்றான். ஊருக்குள்ள வரும்போது என்ன பண்றான்னா, நடு ராத்திரியில 12 மணிக்கு மந்திரியோட வீட்டுல போய் கதவை தட்டுறான். மந்திரி அங்கேருந்து எந்திரிச்சு வந்து பாக்குறாரு. யாருப்பா நீனு அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. என்னங்க என்ன தெரியலையா அப்படின்னு சொல்லி கேக்குறான். இல்லையே உனக்கு யாரும் தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நல்லா பாருங்க, என்னையா தெரியல உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றான் அந்த அறத்திருடன். இல்ல உனக்கு யாருன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்றான். 10 வருஷத்துக்கு முன்னாடி உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வெளிநாட்டுக்கு போனேனுங்க, நான் இப்பதான் ஊருக்குள்ள வர்றேன், என்ன போய் மறந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்படியா, என்னப்பா அடையாளமே தெரியலையேப்பா அப்படின்னு ஒண்ணு ஆளே வேற மாதிரி இருக்கியே அப்படின்னு சொல்றாரு மந்திரி. ஆமாங்க, இங்க வெளிநாட்டுல போய் ரொம்ப வேலை நல்லா வேலையெல்லாம் பார்த்தேன், நிறைய காசு பணம்லாம் சம்பாரிச்சேன், எல்லாம் செலவாகி போச்சு, சரி எல்லாம் போதும், இனிமே நான் பொண்டாட்டி பிள்ளையோட இருக்கலாம்னு சொல்லிட்டு நான் ஊரை பார்க்க வந்துட்டேன் அப்படின்னு சொல்றான் அவன். அப்படியாப்பா, சரி சரி வா, அதான் அடையாளம் தெரியாம மாதிரி இருக்க, சரி வான்னு சொல்லி உள்ள வீட்டுக்குள்ள கூப்பிடுறாரு மந்திரி. கூப்பிட்டு தன்னோட பொண்ணையும் கூப்பிட்டு நடந்ததெல்லாம் சொல்றாரு.
சரி, அந்த அரை திருடனும் அந்த மந்திரியோட பொண்ணும் ரொம்ப நாள் இப்படியே நல்லா வாழ்ந்து இருந்துட்டு இருக்காங்க. ஒரு நாள் மந்திரி என்ன பண்றாரு, அந்த அரை திருடனையும் தன்னோட மகளையும் கூப்பிட்டு சொல்றாரு, நடுராத்திரில சொல்றாரு, எப்பா நாட்டுக்குள்ள வந்து கால் திருட, அரை திருட, முழு திருடன்னு நிறைய திருடங்கள்லாம் வந்துட்டாங்க. அதனால வந்து ராஜா என்ன பண்றாரு, ஸ்ட்ரிக்டா ஆர்டர் போட்டாரு, நைட்டு ஃபுல்லா ரோந்து பணியில இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வேலை கொடுத்துருக்காரு. அதனால நான் இனிமே வந்து நான் ரோந்து பணியில தான் இருப்பேன், நைட்டு ஃபுல்லா நான் வெளில போயிடுவேன், நீங்க தான் வீட்டை ஜாக்கிரதையா பாத்துக்கணும், யார் அந்த கதவை தட்டாலும் திறக்காதீங்க அப்படின்னு சொல்லி அந்த அரை திருடன்ட்டையும் தன்னுடைய மகட்டையும் சொல்றாரு. உடனே அந்த அரை திருடன் சொல்றான், மாமா நான் தான் வீட்டுல இருக்கேன், நான் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க ஜாக்கிரதையா அப்படின்னு சொல்றான் அந்த அறத்திருடன். சரி சொல்லிட்டு மந்திரி போயிடுறாரு. இந்த அறத்திருடன் என்ன பண்றான், அந்த மந்திரியோட மகன் தூங்கின பிறகு என்ன பண்றான், அங்க இருக்க துணி மணி நகை நட்டு பீரோல இருக்கிறது பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்து மூட்டையை பெரிய மூட்டையை கட்டிட்டு எல்லாத்தையும் எடுத்து தோல்ல வச்சுட்டு அவங்க ஓடியே போயிட்டான். காலைல வந்து மந்திரி வந்து வீட்டை வந்து பாக்குறாரு. வீட்டுல ஒரு ஐட்டம் கூட இல்லை, தொடச்சி வச்சாப்புல இருக்கு வீடே. அதிர்ச்சி ஆயிடுச்சு மந்திரிக்கு. என்னன்னு பார்த்தா அதிர்ச்சி அவமானமும் போயிட்டு, வந்தவன் அறத்திருடன் போல இருக்கு அப்படின்னு சொல்லி மந்திரிக்கு ரொம்ப அவமானமும் அசிங்கமாவும் போச்சு. என்ன பண்றேன்னு தெரியல. இது வந்து ஊர் பூரா ரொம்ப பரவிடுச்சு. மந்திரி வீட்லயே வந்து திருடிட்டு போயிட்டாங்க, இனிமே ரொம்ப நம்ம எச்சரிக்கையா இருக்கணும், மக்கள்லாம் ரொம்ப பதட்டம் பயமா இருக்காங்க. உடனே ராஜா என்ன பண்றா, ராஜாவுக்கு ரொம்ப கோவம் வந்துட்டு, இனிமே உங்களால நம்பி எந்த புண்ணியமும் இல்ல, ரோந்து பண்ணல நானே பாத்துக்க போறேன், நானே ஊருக்கு போறேன், நான் தான் ரவுண்டிங்ல இருக்க போறேன் நைட்டு ஃபுல்லா அப்படின்னு சொல்லி ராஜா இறங்கிட்டாரு. அடுத்த இடம் என்ன பண்றான், எல்லாத்தையும் திருடிட்டு போய் கொண்டு அவங்க அப்பாட்ட கொடுத்தான். சபாஸ் நல்ல பையன் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா பாராட்டுறாரு. இப்ப அந்த மூணாவது பையனை கூப்பிடுறாரு, முழு திருடனை. ஏன் முழு திருடன் இங்க வா, நீ போய் என்ன பண்ணு, ஊருக்குள்ள போய் இவனோட திறமையை காட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி முழு திருடனை அவங்க அப்பா அனுப்புறாரு. உடனே முழு திருடன் ஊருக்குள்ள போறான். ஊருக்குள்ள போறான். ராஜா தான் நைட்டு ஃபுல்லா ரவுண்டிங்ல இருக்காரா, ஊரை சுத்தி பார்த்துட்டு கவனிச்சுக்கிட்டு இருக்காரா, பாதுகாப்பா பாத்துக்கிட்டு இருக்காரா. எங்க பார்த்தாலும் பாக்குறாரு, இந்த பயமும் இல்லை பதட்டம் இல்லை, நார்மலா போயிட்டு இருக்கு, ஊரே நல்லா நார்மலா ஆயிட்டு, சரி பரவாயில்ல திருட்டு பையெல்லாம் குறைச்சிருச்சு போல இருக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷமா இருக்காரு. பாக்குறாரு, தொலைவுல ஒரு காடு மாதிரியான இடம் தான். அந்த இடத்துல பார்த்தா தொலைவுல ஏதோ ஒரு வெளிச்சம் மாதிரி தெரியுது. ராஜா அங்க போய் பாக்குறாரு, என்ன அங்க ஏதோ வெளிச்சமா இருக்கு, கிட்ட போய் பாப்போம்னு சொல்லி போய் உள்ள போய் கிட்ட போய் பாக்குறாரு. ஒரு வயதான ஒருத்தன் என்ன பண்றான்னா, கீழே ஒரு சின்ன கடை மாதிரி முறுக்கு மிச்சரு சீடை வடை இதெல்லாம் வச்சுக்கிட்டு தண்ணி பாட்டிலாம் வச்சுட்டு உட்கார்ந்துருக்கான் ஒரு கிழவன். அவன் தான் முழு திருடன். அவன் வச்சுட்டு இப்படி உட்கார்ந்துருக்கான். உடனே ராஜா கேக்குறாரு, ஏய்யா ஊருக்குள்ள கடை வைக்காம இங்க வந்து கடை வச்சிருக்க காட்டுக்குள்ள, அதுவும் நடு ராத்திரில வச்சுட்டு உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. இல்லைங்க ராஜா, ஊருக்குள்ள எல்லாம் ஒண்ணும் வியாபாரம்லாம் ஒண்ணும் இல்லைங்க, முன்ன மாதிரி இங்கெல்லாம் நிறைய கடை வந்துருச்சு, இங்க எனக்கு நல்லா வியாபாரம் போகுங்க. ஏன்னா இங்க திருட வரவங்களாம் அந்த பக்கம் திருடிட்டு போகும்போது, திருடிட்டு இந்த பக்கம் தான் போவாங்க, திருடிட்டு போகும்போது அவங்களுக்கு பசி வந்துடும், இந்த மிச்சரு முறுக்கு வடையெல்லாம் சாப்பிட்டு அவங்க ஏதாச்சும் எனக்கு காசு கொடுத்துட்டு போவாங்க, அதனாலதான் நான் இங்க கடை வச்சுட்டு உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. என்னது திருடெல்லாம் பாத்திருக்கியா, திருடெல்லாம் இந்த பக்கம் வருவாங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. ஆமாங்க ராஜா அப்படின்னா. அப்ப அரை திருடன் கால் திருடன்னா கூட பாத்திருக்கியா நீனு அப்படின்னு சொல்லி கேக்குறாரு ராஜா. ஆஹ் பாத்திருக்கேங்க ராஜா, எல்லாம் இந்த பக்கம் தான் போய் திருட போவாங்க, இந்த பக்கம் போய் திருடிட்டு இந்த பக்கம் தான் போவாங்க, இப்படிதான் போவாங்க அப்படின்னு சொல்றான். அப்படியா? ஆமாங்க, போகும்போது எனக்கு வந்து இதை சாப்பிடு இந்த மாதிரி காசெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு தன்னோட கையில இருந்த அந்த திருடின ஒரு தங்க காசை காட்டுற, அந்த காசெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க, இது திருடன் கொடுத்த காசு தான் அப்படின்னு சொல்லி காட்டுறான். அப்படியா, அப்ப நீ எனக்கு உதவி செய்வியா, நீ இந்த திருடங்களை எனக்கு பிடிக்க நீ உதவி செய்வியா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இப்போ புடிச்சு தரேங்க ராஜா, நீங்க என்ன பண்ணுங்க, ஆனா இங்க திருடன் இப்ப வர நேரம் தான், திருடங்க உள்ள போயிருக்காங்க, திருடிட்டு வரும்போது நீங்க இங்க நிக்காதீங்க, ஏன்னா அப்ப அலர்ட் ஆயிடுவாங்க திருடங்களா, நீங்க போய் பின்னாடி போய் ஒளிஞ்சுங்க, பின்னாடி ஒரு சாக்கு பை இருக்கு, அந்த சாக்கு பையில போய் நீங்க உட்காந்துங்க, திருடன் வந்த பிறகு நான் உங்களை அவுத்து விடுறேன், நீங்க வந்து கப்புனு திருடங்களா புடிச்சிடலாம், ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்றான் அந்த திருடன். இது கூட நல்ல யோசனையா இருக்கே, சரி இப்படியே செய்வோம் அப்படின்ட்டு என்ன பண்றாரு ராஜா போய் அந்த பின்னாடி இந்த ஒரு சாக்குல போய் உட்காந்துட்டாரு. அதுக்கு முன்னாடி என்ன பண்றாரு, தான் தலையில போட்டிருந்த கிரீடம், நகை, வைரம், வைடூரியம், கையில போட்டிருந்தது, காலில் போட்டிருந்தது, கழுத்துல போட்டிருந்தது எல்லாத்தையும் கழட்டி கீழே வச்சுட்டு ஒரு பை மாதிரி அந்த இடத்துல வச்சுக்கிட்டு இவரு போய் சாக்கு பையில உட்காந்துட்டாரு. இந்த முழு திருடன் அந்த வயசான அந்த கிழமை என்ன பண்ணா, முழு திருடன் அங்கேருந்து வந்து இந்த ராஜாவை ஒரு சாக்கு பையில வச்சு ஒரு கட்டு கட்டினா. கட்டிட்டு ராஜா பக்கத்துல வச்சிருந்தால நகையெல்லாம், கிரீடம், வைரம், வைடூரியம்லாம் எல்லாத்தையும் பெரிய ஒரு சாக்கு முடியல எல்லாத்தையும் அள்ளி போட்டான். போட்டுட்டு ஒரு கட்டை கட்டி தோல்ல எடுத்து போட்டான். வேகமா ஓட்டம் முடிச்சான். ராஜாவுக்கு அவன் தான் முழு திருடன்னு தெரியாம எல்லாத்தையும் கொடுத்துட்டு உட்காந்துருந்தாரு அந்த ராஜா.